பொதுவாக கர்மா அப்படிங்கிறது எந்த காலகட்டத்தில் வரும்? நீங்க கோச்சார ராகு கேது சனி பகவான் தான் உங்களுடைய கர்மாவை நிறைவேற்றக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது அந்த கிரகத்திற்கு மட்டுமே இருக்கும். நீங்க சொல்றீங்க சனி பகவான் இருக்கிறனால தான் திருமணம் நடக்கல, வருமானம் கிடைக்கலன்னு. சனி பகவான் உங்களை பக்குவப்படுத்துறாரு அப்படிங்கிறத மட்டும்தான் சொல்ல முடியும். சனி பகவானுடைய பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா நீதிமான் அப்படிங்கிறது சொல்லுவோம். அவர் வந்து கர்மக்காரகன், நம்மளுடைய கர்மாவை நிலைநிறுத்தி தருபவர். யாருக்கெல்லாம் எனக்கு ALP லக்னம் மிதுன லக்னமாகவோ, அதே மாதிரி துலா லக்னமாகவோ கும்ப லக்னமாகவோ போகுது, அதுல ராகுவுடைய நட்சத்திரம் செல்கிறதோ, நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கண்டிப்பாக இந்த நிகழ்வு உங்களுக்கு நடக்கும். உங்களுக்கு அக்ஷய லக்னம் கடக லக்னமாக இருந்து அதுல பூச நட்சத்திரம் 1 2 3 பாதங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும்னு சொல்லலாம். வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடர் ஸ்ரீ குரு உமாவெங்கட். ஒரு நண்பர் கேட்ட கேள்வி, அம்மா அப்பாவோட கர்மா வந்து என்ன தாக்குமா அப்படிங்கிற கேள்விதான் முன்வைத்தாரு. ஜாதகம் பார்த்துக்க வந்தாங்க. ஜாதகம் பார்க்கும்போது அவருடைய கேள்வி பார்த்தீங்கன்னா, அந்த கர்மா அப்படிங்கிறது எனக்கு எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, பொதுவாக கர்மா அப்படிங்கிறது எந்த காலகட்டத்தில் வரும்? நீங்கள் கோச்சார ராகு கேது சனி பகவான் தான் உங்களுடைய கர்மாவை நிறைவேற்றக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது அந்த கிரகத்திற்கு மட்டுமே இருக்கும். இப்போ நீங்கள் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், சனி திசையோ சனி புக்தியோ சனி அந்தரமோ சனி சூக்ஷ்மமாகவோ போகும்போது தான் ஒருத்தங்க ஒரு இந்த கர்மம் செய்யக்கூடிய இடங்கள் இல்லைன்னா புண்ணிய தீர்த்த ஸ்தலங்கள்னு சொல்லுவாங்க, அந்த இடங்கள்ல போவாங்க. நீ உங்களை அறியாமலேயே அது நடக்குமானா கண்டிப்பாக நடக்கும். இப்போ நீங்கள் காசிக்கோ ராமேஸ்வரத்துக்கோ திருச்செந்தூருக்கோ கன்னியாகுமரியிலையோ கடலில் போய் குளிச்சுட்டு அங்கே 2 பேருக்கு தானம் கொடுத்தேன், இல்லைன்னா என்னால் முடிஞ்சது அங்கே போயிட்டு வர சொன்னாங்க, இந்த புனித ஸ்தலங்களில் நான் போயிட்டு வந்தேன் அப்படின்னு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். உங்கள் அக்ஷய லக்ன பத்ததி முறையில் பார்த்தாலும் சரி, நார்மலாக அக்ஷய ராசின்னு சொல்லுவோம் நாங்கள், ARP தசை அப்படிங்கிறத சொல்லுவோம். நீங்கள் தசாபுக்திகளில் வழி பார்த்தாலும் சரி, அந்த தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதில் வந்து சனி பகவான் சம்பந்தப்படாமல் உங்களுடைய கர்ம தோஷத்தை யாரும் விளக்கவே முடியாது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. இதே மாதிரி தான் ராகு கேதுக்கள். இந்த ராகு கேதுக்கள் நம்ம பூர்வ புண்ணியத்தை வெளிப்படுத்தக்கூடிய கிரகங்கள். முதல்லயே சொல்லியிருப்போம் ஒரு வீடியோவில், ராகு இல்லாமல் எந்த ஒரு செயலும் நடக்காது, சனி பகவான் இல்லாமல் எந்த ஒரு செயலும் நடக்காது. இப்போ எல்லாருக்குமே என்ன ஒரு கேள்வின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் வந்ததுனால தான் திருமண தடை அப்படிங்கிறது. இதே தான் மறுபடியும் சொல்கிறேன், இதே தசாபுக்திகளில் சனி பகவான் இந்த 6 கேட்டகரியில் அந்த தசாபுக்திகளில் இல்லாமல் உங்களுக்கு ஒரு நிகழ்வு நடக்காது. நாங்கள் அக்ஷய லக்ன பத்ததியில் 6 தசாபுக்திகள் அப்படிங்கிறது எடுப்போம். ஒரு நட்சத்திர புள்ளிக்கு ஒரு தசாபுக்தி அப்படிங்கிறது அங்கே குறிகாட்டும். அங்கே 405 நாள், 45 நாள், 5 நாள், 1.5 மணி நேரம், 1 மணி நேரம் 30 நிமிடம் 10 நிமிஷம் வரைக்கும் தசாபுக்தி அங்கே இருக்கும். அதுதான் அக்ஷய லக்ன பத்ததியோட ஸ்பெஷல். ஒரு நட்சத்திர புள்ளிக்கு அந்த 405 நாளை தசாபுக்திகளாக பிரிப்போம். ஒரு வருஷம் ஒரு மாசம் 10 நாள்ல. இந்த தசாபுக்திகள்ல சனி பகவானும் ராகு பகவானும் கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில இடம்பெறாம இருக்கவே மாட்டாங்க. ஏன்னா அந்த கணக்கு முறைகள் அங்க வரணும். ராகுவும் கேதுவும் சனி பகவானும் யாருமே தொடாம எந்த ஒரு இல்வாழ்க்கையிலையோ குழந்தை பிறப்போ திருமணமோ எந்த ஒரு சுப நிகழ்வும் நமக்கு நடக்காது. அதை தொட்டு தான் நடக்கும். நீங்க சொல்றீங்க சனி பகவான் இருக்கிறனால தான் திருமணம் நடக்கல, வருமானம் கிடைக்கலன்னு. இல்லை, சனி பகவான் உங்களை பக்குவப்படுத்துறாரு அப்படிங்கிறத மட்டும்தான் சொல்ல முடியும். சனி பகவான் வரும்போது எனக்கு சனி தசை நடக்குது, அதனால எனக்கு உள்ளதெல்லாம் எடுத்துட்டு போயிடுச்சுங்கிறாங்க. ஏன் எடுத்துட்டு போகுது? நான் கரெக்டா பண்ணிட்டு இருந்தேன்னா என்னுடைய ஆசையின் காரணமாக, பேராசையின் காரணமாக நான் எதையோ பண்ணியிருக்கேன், அதனால தான் மொத்தமாக முழுமையாக அந்த முதலீடை அந்த பகவான் வந்து எடுத்திருப்பாரு. நியாயமாக இல்லைன்னா எனக்கு தேவையானதை மட்டும் நான் சம்பாதிச்சேன்னா யாரும் எதுவும் பண்ண மாட்டாங்க. சனி பகவானுடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீதிமான் அப்படிங்கிறது சொல்வோம். அவர் வந்து கர்மக்காரகன், நம்மளுடைய கர்மாவை நிலைநிறுத்தி தருபவர். அப்போ நான் ஏதோ பண்றேன் அப்படின்னா எங்கேயோ தப்பு பண்றேன், அந்த தப்பு பண்றதுலேருந்து ஏதோ கொஞ்சம் மாற்றம் இருக்கு, தப்புன்னு கூட சொல்ல முடியாது. என்னை வந்து நேர்வழிப்படுத்துபவர், நெறிமுறைப்படுத்துபவர் யாரு அப்படின்னா சனி பகவான் தான். இந்த ராகு கேதுக்களும் அதே மாதிரி தான். இந்த ராகு கேதுவோட, அதாவது அக்ஷய லக்ன பத்ததியில ஒரு ஒரு வருஷமும் ஒரு ஒரு நட்சத்திர புள்ளிகள் அப்படிங்கிறது போகும். சிலருக்கு வந்து அஸ்வதி நட்சத்திரம் முதல் பாதமாக இருக்கும், சிலருக்கு ரேவதி நட்சத்திரம் முதல் பாதமாக இருக்கும். அந்த 4 நட்சத்திர பாதங்கள், அதாவது அஸ்வதி 1 2 3 4 பாதங்கள் போகும்போது அவங்க வாழ்க்கையில பெரும் மாற்றம், அந்த ஒரு உயர்வு நிலை கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது கேதுவுடைய நட்சத்திரமும் ராகுவுடைய நட்சத்திரமும் யாருக்கு செல்கிறதோ அந்த கிரகங்கள் அவங்களுக்கு ஒரு வாழ்க்கையில மாற்றமும் முன்னேற்றத்தையும் அந்த 4 வருட வாழ்க்கையில கொடுக்குமானா கொடுக்கும். என்ன ராகு போகும்போது கொஞ்சம் அவங்க அதிகமாக செயல்படக்கூடிய காலங்கள், அவங்களுடைய ஆசைகளை அதிகமாக வெளிப்படுத்தக்கூடிய காரகங்கள் அப்படிங்கிறது சொல்லலாம். உடனே பணக்காரனாகணும், உடனே முன்னேறணும் அப்படிங்கிற தன்மையை இந்த ராகு பகவான் தான் கொடுப்பாரு. அவங்க வாழ்க்கையில ஒரு பிரம்மாண்டத்தை, அந்த ஜாதகருக்கு ஒரு பிரம்மாண்டமான நிகழ்வுகளை நடத்துவாருன்னா கண்டிப்பாக நடத்துவார். இதுதான் ராகுவின் தன்மைன்னு சொல்லலாம். யாருக்கெல்லாம் எனக்கு ALP லக்னம் மிதுன லக்னமாகவோ, அதே மாதிரி துலா லக்னமாகவோ, கும்ப லக்னமாகவோ போகுது, அதுல ராகுவுடைய நட்சத்திரம் செல்கிறதோ, நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கண்டிப்பாக இந்த நிகழ்வு உங்களுக்கு நடக்கும். அது என்னுடைய எண்ணத்தின் வெளிப்பாடு. கேதுவுடைய நட்சத்திர புள்ளி போகும்போது என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, என்னோட பூர்வ புண்ணியத்தை அப்படியே கொண்டு வரும். எங்க அப்பா அம்மா பண்ணது, எங்க அப்பா என்ன செஞ்சு என்ன சேர்த்து வச்சுட்டு போயிருக்கிறாரு, அது எனக்கு திருப்பி கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும்.
நல்ல செயல்களை சேர்த்து வைத்தார் என்றால் நல்ல பயன்களை இந்த கேதுவுடைய நட்சத்திர புள்ளி போகும்போது ஒரு ஜாதகர் அனுபவிப்பார். அப்பாவோட தன்மை கொஞ்சம் சரியில்லை அப்படின்னா அந்த ஜாதகருக்கு கொஞ்சம் அழுத்தத்தை தரக்கூடிய காலமாகவும் இந்த ஜாதகருக்கு அமையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. இதை வந்து நம்ம ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லலாம். இதே இது ஒருத்தங்களுக்கு சனி பகவானுடைய நட்சத்திர புள்ளிகள் போகும்போது தற்போது கடக லக்னம் அக்ஷய லக்னமாக யாருக்கு செல்கிறதோ, கடந்த 2.5 வருஷமா 2 வருஷமா சனி பகவானுடைய நட்சத்திரம் பூச நட்சத்திரம் போகுது, எனக்கு நான் வந்து படாத பாடு பட்டுட்டேன். உங்களுக்கு சனி தசை கிடையாது, சனி புக்தி கிடையாது, சனி அந்தரம் கிடையாது. ஆனால் சனி பகவான் உங்களுக்கு நல்லது செய்வாரான்னா இந்த 2 வருட காலங்கள் ஒரு அழுத்தமான காலங்களாக இருக்கும். நீங்கள் யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு வேற எந்த தசா புக்தியாக கூட இருக்கலாம். ஆனால் இந்த 2 வருஷம் நிலை அப்படிங்கிறது நம்மளுடைய எண்ணத்தின் வெளிப்பாடு, எண்ணம் திட்டமிடுதல் அப்படிங்கிறது சரியா இல்லை. பூர்வ புண்ணியத்தில் ஒரு அழுத்தம், குழந்தைகள்னால ஒரு அழுத்தம், அவமானம் நிறைய பெற்றோர்களுக்கு இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். அப்படி இருந்ததுன்னா உங்களுக்கு அக்ஷய லக்னம் கடக லக்னமாக இருந்து அதில் பூச நட்சத்திரம் 1 2 3 பாதங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும்னு சொல்லலாம். அப்போ சனி பகவான் உங்களுக்கு தெரியாது, எனக்கு சனி தசை கிடையாது, சனி புக்தி கிடையாது, ஏன் இப்படி என்ன அழுத்தது கேள்வி உங்கள் முன்வைக்கிறேன் நான். அப்போது நம்ம வாழ்க்கையில நம்மளுடைய ஜாதகத்துல ஏதோ மாற்றம் இருக்கு, நான் வளர்வது போல் என்னுடைய லக்னம் மாறுகிறது, வளர்கிறது, அந்த லக்ன நட்சத்திர புள்ளி அனுசரித்து என்னுடைய செயல்கள் நடக்கிறது அப்படிங்கிறது உண்மை. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் மீன லக்னம் யாருக்கு போச்சோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கடந்த 2 வருஷமாகவே சனி பகவான் 12ஆம் இடத்துல இருந்தார். கோச்சார சனி பகவான் எப்படி இருக்கும் பாருங்க. நம்ம லாபத்திற்காக ஒரு செலவு பண்ணிகிட்டே இருப்போம். நான் என்ன சந்தோஷத்தை சேர்த்து வச்சேன்னு தெரியாது, ஆனால் சேர்த்து வச்சதை கரைக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த காலகட்டத்தில் இந்த ஜாதகருக்கு கொடுக்குமானா கொடுக்கும். அது அவருடைய ஜாதகத்தில் அந்த சனி பகவான் நீதிமான், அவர் கரைக்க வைப்பாரானா கண்டிப்பாக கரைக்க வைப்பாருன்னு சொல்லலாம். அப்போ நமக்கு என்ன லாபம் வருது, என்ன வருமானம் கிடைக்குதுன்னே தெரியாம இந்த காலகட்டத்தில் என்னோட மதிய, அதாவது புத்தியை மயக்க வைக்கிற தன்மை இந்த கிரகத்திற்குமான கொடுக்கும். ஒரு ஸ்லோ மோஷன் அப்படிங்கிறது இருக்கும் அவங்க வாழ்க்கையில். உலகத்துல நமக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது, ஆனால் நான் ஜாலியாக சுத்துறேன், அதனால என் தொழில் சம்பந்தப்பட்டது, பணம் சம்பந்தப்பட்டது எனக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் 1 2 3 பாதங்கள் போகும்போது இது நடக்குமானா கண்டிப்பாக நடந்திருக்கும். கடந்த 1.5 வருஷமா அவர் அனுபவிக்காத வேதனை அப்படிங்கிறது கிடையாது. சமூகத்துல ஒரு அங்கீகாரம் கிடையாது, ஒதுக்கப்பட்ட நிலைன்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஜாதகர் இருப்பார்னா ஜாதகர் இருப்பார். இவர் எங்கேருந்து இதை கொண்டு வர்றாருன்னா சனி பகவான் இதற்கு முன்னாடி நம்ம செயல்கள் செய்ததன் பலமாகத்தான் இவர் இதை செய்யறாரு அப்படிங்கிறத மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ராகுவும் கேதுவும் நம்ம வாழ்க்கையில நட்சத்திர புள்ளிகளாக வரும்போது, கோச்சாரங்கள்ல பயணம் பண்ணும்போது நமக்கு வாழ்க்கையில மாற்றம் இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். அந்த 1.5 வருஷ காலம் அதை கோச்சார கிரகங்கள் நம்ம வாழ்க்கையில சம்பந்தப்படும் போது கொஞ்சம் கவனமாக, பேராசை வேண்டாம், நிதானம் அப்படிங்கிறது தேவை. அதே மாதிரி அதிகப்படியான சிந்தனைகள், எண்ணங்கள் அப்படிங்கிறது வேண்டாம். அது இருந்தாலே அவங்க வாழ்க்கையில கண்டிப்பாக நல்ல முன்னேற்றம், நல்ல வாழ்க்கை. இது வந்து யாருக்கும் விதிவிலக்கு கிடையாது அப்படிங்கிறத மாத்திரம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அக்ஷய லக்ன பத்ததியில வந்து நம்ம அந்த ஜாதகம் பார்க்கறது அப்படிங்கிறது மிக மிக எளிமை. இதை கண்டுபிடித்து கொடுத்த திரு பொதுவுடைமூர்த்தி சாருக்கு அனந்த கோடி நமஸ்காரம் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.